வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது மாலத்தீவு மாலத்தீவு பல அடாவடிகளை செய்து வருகிறது. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நேபாளம், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இப்போது அடுத்தபடியாக மாலத்தீவை சைனா காரர்கள் கைப்பற்றி இந்தியாவுக்கு எதிராட்டு படைத்தளங்களை அமைக்க முயற்சி செய்கிறாங்க. யுத்த காலத்தில் ஸ்ரீலங்கா சைனாவோட கை ஏந்தக்கூடிய டைமில் அவங்க ஒரு கடற் கட்டுமான தொழில்களையும் ஒரு துறைமுகத்தையும் கட்டுவதற்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு நிறைய ஏரியா வாங்கி அதில் வந்து இப்போ மிலிட்ரி ரகசியமாட்டு பண்ணுறாங்க. அடுத்தபடியாட்டு ஸ்ரீலங்காவில் வந்து யாழ்ப்பாணத்தில் சீன தூதரகம் ஓப்பன் பண்ணி சீனா உள்ள நுழையுது இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவை வந்து சுற்றி வளைக்கிறது. அடுத்தபடியாக மாலி மாலத்தீவில் அந்த முயற்சி நடக்குது. ராஜபக்சேக்கு பெருவாரியாட்டு லஞ்சம் கொடுத்து தான் அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராட்டு திருப்பி பல நடவடிக்கைகளை எடுக்க வச்சாங்க. அதே மாதிரி தான் இப்போ என்ன ஆச்சுன்னா, மாலத்தீவில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ப்ரோ சைனா, சைனாவுக்கு வந்து ஆதரவான தலைவர் வந்து அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அது ஜெயித்ததிலிருந்து இந்திய படைகளை மாற்றணும் இது அவங்க வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இந்திய படைகளை உடனே மாற்றணும்னு தேவையில்லை. ரெண்டாவது, இந்த மாலத்தீவை அடங்கி போக வைக்கிற ஒரு சின்ன தீவு அடங்கி வைக்கிற லட்சத்தீவை டூரிஸ்ட்டு ஹப்பாட்டு டெவலப் செய்யணும். லட்சத்தீவு மிகவும் அழகான அழகான தீவு, மிகவும் அழகான தீவுகள் லட்சத்தீவுகள். லட்சத்தீவுகள் மாதிரி உலகத்திலே இவ்வளோ அழகு இல்லை. பவளப்பாறை தீவுகள். அங்கே வந்து ஒரு ஏக்கர் அளவுலேயும் தீவு இருக்குது, அரை ஏக்கர் அளவில் தீவு இருக்குது, வால் மாதிரி உள்ள இது அவ்வளோ பவளப்பாறை. நான் வந்து அங்கே டூரு போயிருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். கம்ப்ளீட்டு லட்சத்தீவு சுற்றி நாலு நாளாக சுற்றி பார்ப்போம். பாரத் சீமான் உள்ள கப்பலில் போயிருந்தோம். நாங்கள் பிஎஸ்என்எல்ல வேலை செய்ய அறுபது பேர் போயிருந்தோம். இந்த மாதிரி அழகு உலகத்திலே எங்கேயும் கிடையாது. பவள பூச்சிகள், பவளப்பாறைகள்லாம் அங்கே நிறைஞ்சி நிறைஞ்சி இருக்கும். இந்த அழகான தீவுகள் நடுக்கடலில் இருக்கிறதுனால பெரிய பெரிய மீன்கள், யானை எல்லாமே கரை பக்கம் வரும். அதனால் தண்ணியில் இறங்கி இடுப்பளவு தண்ணியில் நின்னாலே இந்த பெரிய பெரிய மீன்களெல்லாம் பார்க்க முடியும். அது மாத்திரம் இல்லை, அங்கே வந்து டியூனான்னு உள்ள மீன் வந்து அதிகமாக அங்கே லட்சத்தீவை சுற்றி இருக்குது. அதனால் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஹை லெவலில் வெளிநாட்டில் டிமாண்ட் இருக்குது. ஸோ இந்த அழகான தீவுகளில் டூ டூரிசம் ப்ரொமோஷன் குறைவு.
டூரிசம் ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கும்போது அங்கே போய் பல இடம் ஹாலிடேஸ் அமிதாப் பச்சனும் போய் என்ஜாய் பண்ணியிருக்கிறாரு. ஏண்டா அங்கே போய் ஒரு தனி தீவில் கூடாரம் அமைத்து அதை உணவு சமைச்சு சாப்பிட்டா அதை வந்து ஆயிரம் நம்ம நூறு வருஷம் இல்லாட்டா ஒரு லீஸுக்கு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட்டு அமைப்புகளுக்கு கொடுத்தா ஒவ்வொரு தீவை வாடகை கொடுத்தாலே கோடிக்கணக்கு பணம் வரும். ஏன்னா உலக கோடீஸ்வரர்கள் வந்து அங்கே வந்து இளைப்பாறுதலுக்கும் என்ஜாய் பண்ணக்குள்ள வழி. இதுவரை டூரிசம் பொட்டன்ஷியல் இந்தியாவை பொறுத்தவரையில் நூற்றுக்கு ரெண்டு பர்சன்ட்டு தான் டேப் பண்ணுறாங்க. சுவிட்சர்லாண்டு டூரிசம் பொட்டன்ஷியலாக நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் டேப் பண்ணி தான் அவர் உலகத்தில் அதுதான் மெயின் வருமானம். ஆனால் இங்கே அதை காட்டிலும் பத்து மடங்கு வாய்ப்பு இருந்துட்டும் இதுவரையும் எந்த இது வசதியும் செய்யலை. காஷ்மீரில் ஐம்பது வருஷத்துக்கு முன்ன குல்மார்க் ரோப்பு மட்டும்தான் இருக்குது. அங்கே சுவிட்சர்லாண்டில் எல்லா ஹில் டாப்புக்கும் ட்ரெயின் போகுது. இங்கே இன்னும் முயற்சி பண்ணலை. அதே மாதிரி இந்த லட்சத்தீவு இவ்வளோ அழகாக இருந்துட்டும் அதை வந்து டூரிசம் ப்ரொமோஷனுக்கு இது பண்ணலாம். ஆனால் ஒரு சின்ன தீவாக இருக்கக்கூடிய மாலத்தீவு டூரிசம் டேப் அதை தான் அதுக்கு மெயின் இன்கம். அப்போ அதை அடங்க வைக்கணும்னா இந்த லட்சத்தீவில் டூரிசம் ப்ரொமோஷன், அதில் வந்து இந்த ஆட்களை கொச்சியிலே பிக்கப் பண்ணி கடலில் வந்து இந்த போட்டில் கொண்டு வந்து இங்கே இறக்கி விடக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்டு செய்யணும். அதாவது இதெல்லாம் ஸ்ரீலங்கா முதல்ல சில நாடுகள் சின்ன நாடுகளில் இருக்குது. பெரிய நாடுகளில் ஃபாரினர்ஸை ஈர்த்து லட்சத்தீவுகளுக்கு டூர் வர வச்சான்னா மாலத்தீவுக்கு வருமானம் குறைஞ்ச அவன் வந்து போட்டி போட முடியாமல் இந்தியாவுக்கு காலடியில் வந்து விழுவான். இதுதான் செய்ய வேண்டிய. அது மாத்திரம் இல்லை, இல்லை மாலத்தீவுலேருந்து இப்போ இந்திய கடைகள் படைகள் பின்வலிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகணும். அதற்கு முன்னாடி லட்சத்தீவில் ஒரு கடற்படை ஸ்டாண்டிங் உள்ள கடற்படையை வைக்கணும். லட்சத்தீவில் வந்து ஒரு கடற்படை தளம் அமைக்க வேண்டும் லட்சத்தீவில். அப்போ வந்து அதுக்கு மேலே சைனா அங்கே மாலி மாலத்தீவுக்கு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை ஏன் இவ்வளோ காலமாக செய்யலைன்னு உள்ளது தான் ஆச்சரியமாக இருக்குது. ஏனென்றால் அந்த லட்சத்தீவுக்கு பழைய பேர் ப பழந்தீவு பதினாயிரம். அங்கே பழையவன் உள்ள ஒரு கடல் கொள்ளைக்காரன் இருந்தான். அவன் போக போக்குவரவு வரக்கூடிய கப்பல்களை கொள்ளை அடிச்சிட்டு இருந்தான். இப்போ சோமாலியாக்காரன் கொள்ளை அடிக்கிற மாதிரி. அப்போ இந்த ராஜ இந்த சோழன் ஏது நம்முடைய சேரன் செங்குட்டுவன் தான் படைகளை கடற்படைகளை அப்போவே கடற்படை இருந்திருக்கு. Cheran set Senguttuvan B C three hundred B C three ஹண்ட்ரடில் ஆட்சி செய்தார் கேரளத்தை. இப்போ தான் கேரளா, அப்போ வந்து சேரன் நாடு. அப்போவே கடற்படை இருந்து அந்த கடற்படையை அனுப்பி அந்த தீவையை பிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியன் வரலாறுல இப்போ உள்ள மாடர்ன் புக்குகளில் படித்து பார்த்தா கடற்படையை அமைத்தது யார்? சிவாஜின்னு இருக்குது. சிவாஜி வந்து இப்போ வந்து ஆயிரம் இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்காரர். இப்போ சில இந்தியன் ஹிஸ்ட்ரி புக்கில் அப்படி எழுதி இப்போ முதல் கடற்படை அமை முதல் கடற்படையை வந்து சோழர்கள் வச்சு தான் வந்து ஸ்ரீலங்காவை பிடிச்சிருக்காங்க சோழர் காலத்தில். அந்த வந்து இப்போ வந்து கம்போடியாவில் கோவில் கட்டினது தமிழர்கள் தான் போய் கட்டியிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா அதுக்கு பேரே காட்டி விடுறது தமிழர்கள் தான் முதல்ல குடியேறினாங்கன்னு. எல்லாம் கப்பல் போக்குவரத்தும் இதெல்லாம் இருந்துருக்கு. பட்டணத்தார் ஹால்ஸ் ட்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ கப்பலில் படைகள் வைக்கிறதும் ஏற்றுமதி இறக்குமதி தமிழர்களாக நம்பர் ஒன். அதனால் இந்த இந்தியன் ஹிஸ்டரியில் இதை எடுத்து சொல்ல ஆள் இல்லை. என்ன பிசி த்ரீ ஹண்ட்ரட்லேயே இவர் படையை கப்பல் படை வச்சு விழிஞ்சம், இப்போ அது இருக்கக்கூடிய ட்ரிவாண்ட்ரம் விழிஞ்சத்துலேருந்து கடற்படை நடத்தி போய் இந்த தீவை பிடிச்சி இந்தியாவோட சேர்த்தது வந்து சேரன் செங்குட்டுவன். ஆகவே இந்த இதில் ஒரு கடற்படை தளம் அமைத்தால் டூரிசம் ப்ரொமோட் பண்ணால் மாலத்தீவு வந்து இந்தியா காலடியில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போகும். அந்த இந்தியா வந்து யானை மாதிரி இருக்குது, ஒரு தீவு கொசு மாதிரி உள்ள தீவு இந்தியாவை மிரட்டுது சைனாக்கு தூண்டுதலின் பேரில். அப்போ அதை இப்போ வந்து பிரதமர் மோடி அங்கே போய் டூரிசம் பொட்டன்ஷியலை காமிச்சிருக்கார் உலகத்துக்கு. கடலுக்குள்ளே இறங்கி உள்ள நீர், இந்த உயிரில் உள்ள நீர்வாழ் இனங்களை பார்க்கலாம்னு உள்ளதை காமிச்சிருக்காரு. அதை வந்து தனித்தனி தீவுகள் இருக்கிறத காமிச்சிருக்காரு. இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட்டு வரணும்னு ஒரு அறைகூவல் விட்டுருக்காரு. இப்படி நம்ம டூரிசம் பொட்டன்ஷியல் லட்சத்தீவு மாத்திரம் இல்லை, காஷ்மீர்லேயும் சரி, காஷ்மீர்லேயும் அந்தமான்லேயும் டெவலப் செய்தால் அதே பெரிய வருமானமாக அமையும். அமைகிறது மாத்திரம் இல்லை, இந்திய பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும். ஏனென்றால் அங்கே வந்து கடற்படையும் அமைத்து டூரிசம் டெவலப்மெண்ட்டும் செய்து மீன் அரிய அரிய வகை மீன்களை வந்து இப்போவே இப்போவே அங்கே எக்ஸ்போர்ட் தான் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து லட்சத்தீவை டெவலப் செய்யணும். ஆனால் லட்சத்தீவுலேயும் காஷ்மீர் மாதிரி இன்னொரு பிரச்சனை இருக்குது. காஷ்மீரில் அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. காஷ்மீரில் காஷ்மீரி இல்லாத யாரும் அங்கே சொத்து வாங்கக்கூடாதுன்னு உள்ள இது இருந்தது. இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை எடுத்து மாற்றின பிறகு யார் வேணாலும், இப்போ நீங்கள் வேணாலும் போய் அஞ்சு சென்ட் இடம் வாங்கி கா டூரிசம் காட்டேஜ் கட்டலாம். இப்போது அரசாங்கங்கள் தான் போய் வாங்கி கட்டிகிட்டு இருக்குது, தனியாரும் வாங்கி கட்டலாம். இப்போது இப்போ இப்போ வந்து ஒரு காட்டேஜ் கட்டணும்னா இப்போ கட்டலாம். அதே மாதிரி லட்சத்தீவுலேயும் ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம் இருக்குன்னா, அங்கே உள்ளவர் இல்லாத வேறு யாரும் வாங்கக்கூடாதுன்னு இருக்குது. நாங்கள் வந்து முஸ்லீம்ஸ் அங்கே ரொம்ப வீடை சுத்தமாக வச்சுருக்காங்க, டூரிசம் போகும்போதெல்லாம் காமிக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பழைய சைவேட்டாக இருந்திருக்காங்க. சைவ சித்தாந்தம் தான் அங்கே இருந்திருக்கு. இடையில தான் ஒரு முஸ்லீம் வந்து எல்லாரையும் முஸ்லீமாக மாற்றிட்டார். அதனால் அது முஸ்லீம் ஒரு ஸ்டேட் மாதிரியே இருக்குது. அவங்களுக்கு இந்த சலுகைகளை கொடுத்து இந்த இடம் வாங்குறதுக்கு மற்றவங்களை இந்தியாவில் உள்ள இவர்களும் வாங்கலான்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் வந்து லட்சத்தீவு ரொம்ப முன்னேறும். இதற்கான நடவடிக்கை எடுத்தால் அந்த இது லட்சத்தீவு மிகவும் இந்தியாவுக்கு பாதுகாப்புக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.